யார் ஒருவர் இந்த புரட்டாசியிலே ஒரு சிறு துளசியாவது பெருமாளுக்கு சமர்ப்பித்து பெருமாளே அப்படின்னு என்னை நம்பிட்டானோ அவன் வீட்டில செல்வ வளம் பெருக வேண்டும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை நமக்காக கிருஷ்ண பரமாத்மா வாங்கி வைத்துள்ளார். இந்த இந்திர ஏகாதசி பேரிலேயே இந்திர அப்படின்னு வந்துருச்சு. தேவர்களுக்கு அரசன் யாரு? இந்திரன் தான். பெரும் பொருள் லாபம் தருபவன் யாரு? இந்திரன் தான். புன்னகை மட்டுமே போராது, புன்னகையும் கட்டாயம் வாழ்க்கையிலே தேவை. இது பொருளாதாரத்திலே உயர வேண்டும். உணவு பழக்க வழக்கத்துல இது ரைட்டு ராங்குன்னு எதுவும் சொல்லக்கூடாது. இது சரி இது தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? கதையிலே யாரும் வில்லனும் கிடையாது, ஹீரோவும் கிடையாது. இது இந்த சூழல் தான் அப்படின்னார். ஆன்மீகத்திற்கும் உணவிற்கும் தொடர்பு படுத்த கூடாது. அவரவர் விருப்பப்படி அவரவர் உணவு இருக்கலாம். சனிக்கிழமைகளில் ஓரளவு முடிந்தால் பெருமாள் ஆலயம் சென்று வாருங்கள். அவ்வாறு இயலவில்லை என்று சொன்னால்,
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார்.
தங்கச்சி வணக்கம், சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு உங்ககிட்ட எதை பத்தி பேச போறோம்னா, புரட்டாசி மாதம் நடந்துட்டு இருக்கு. புரட்டாசினாலே எங்க திரும்பினாலும் பெருமாள் கோயில்கள்ல எல்லா விழாக்களும் களை கட்டிட்டு இருக்கு. ஸோ பெரியவங்க எல்லாம் வந்துட்டு வீட்டுல தழுக போடுறது, பக்தி மார்க்கம் பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. சிறுசுங்க மனசுல மிகப்பெரிய கவலை வந்துட்டு, ஐயோ நான்வெஜ் வீட்டுல செய்ய மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி மொத்த விஷயமுமே இன்னைக்கு பேச போறோம். முதல்ல இந்த வருட புரட்டாசி ஏன் சார் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வருடம் புரட்டாசியிலே என்ன ஒரு சிறப்பு இருக்கிறது அப்படின்னு பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். புரட்டாசி மாதம் சூரியன் என்று சொல்லக்கூடியவர் நமது கன்னி ராசிக்கு வருகிற ஒரு காலகட்டம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு பெயர் விவஸ்வான் ஆதித்யன் என்று பெயர். விவஸ்வான் என்று சொன்னால் விவசாயிகளை வாழ வைக்கக்கூடிய ஆதித்யன் சூரியன் என்பது அதன் தமிழ் வார்த்தையாகும். அப்போ விவசாயிகள் வாழ்ந்தால் அப்போ என்ன சொல்வாங்க, விவசாயம் செழித்தால் நாடே செழிக்க துவங்கும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அப்போ சிலர் பஞ்சமியில பிறந்திருப்பாங்க, சிலர் அஷ்டமியில பிறந்திருப்பாங்க. இந்த பஞ்சமியிலோ அஷ்டமியிலோ பிறந்து விட்டால் இவர்களுக்கு காலபுருஷ தத்துவத்துல மிதுனம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியும் கன்னி என்று சொல்லக்கூடிய பெருமாளது ராசியும் திதி சூன்ய வீடுகளாக வந்துவிடும். ஹிந்தியில தக்த ராசி அப்படின்னுவான். அப்போ என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு விடிவே இருக்காது. அவங்களுக்கு மட்டுமே கிடையாது, ஒரு ஜாதகத்துல புதன் கெட்டு விட்டால் அப்படின்னா புதன் கேதுவோடோ புதன் ராகுவோடோ அல்லது புதன் மீனத்திலோ இருந்துருச்சு அப்படின்னு சொன்னாலோ, இல்லாட்டி சூரியனுக்கு அடுத்த வீட்டுல புதன் இருந்து விட்டாலோ, இவங்களுக்கெல்லாம் பொருளாதாரத்துல ஒரு பெரிய தட்டுப்பாடு ஏற்படும். கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடியதிலே, பேசக்கூடியதிலே ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், ஒரு கல்வியிலே என்னால முன்னேறிடவே முடியாதா அப்படின்னெல்லாம் ஒரு தள்ளாட்டம் வந்துவிடும். இவர்களுக்கெல்லாம் விடிவு கிடைப்பதற்காக இந்த மாத புரட்டாசியிலே பெருமாளை வழிபட்டால் கட்டாயம் ஒரு தீர்வு ஏற்படும். இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும். என்னவென்றால் மூன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்துல என்பது சிறு பயணம், ஒரு பராக்கிரமம், தைரியஸ்தானம், வீரஸ்தானம், விஜயம்னுவா. ஒரு மனிதனிடம் எந்த ஒரு லக்ஷ்மி இல்லை என்றாலும் தைரிய லக்ஷ்மி வேண்டும் என்பார்கள். அப்போ அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமும், ஆறாம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடியது கன்னிராசி. அப்போ அந்த கடன், வம்பு, வழக்குன்னு சொல்லக்கூடிய கன்னிராசியிலே சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது அது சார்ந்த துன்பங்கள் இருப்பவர்கள், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி வேலை வாய்ப்பையும் குறிக்கக்கூடியது, விவசாயத்தையும் குறிக்கக்கூடியது.
ம்.
அப்ப என்னன்னா, யாருக்கும் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து என்னால விடுவிக்கவே முடியாதா. புதனுக்கு புதன் சார்ந்த திசைக்கு பேரு கிரெடிட் கார்டு திசைன்னு பேரு. அதாவது கடன் அட்டையை வாங்க வைத்து விடும், என்னால கட்ட முடியலையே, ஏதோ ஒரு விடிவு பிறக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புரட்டாசியிலே பெருமாளை அவ்வப்போது வணங்கி வழிபட்டால் கட்டாயம் ஒரு தீர்வு பிறக்கும்.
ஸோ கடன் பிரச்சனையில இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க இந்த புரட்டாசியில பெருமாளை சேவிச்சா எல்லாமே சரியாயிரும்.
ஆமா, ஏன்னாமா இந்த தடவை வரப்போற ஏகாதசி இந்த இருபத்தெட்டாம் தேதி வாக்குல வரும்.
ம்.
அதுக்கு பேர் இந்திர ஏகாதசின்னு பேரு.
ம்.
இந்த இந்திர ஏகாதசி பேரிலேயே இந்திர அப்படின்னு வந்துருச்சு. தேவர்களுக்கு அரசன் யாரு? இந்திரன் தான்.
ம்.
பெரும் பொருள் லாபம் தருபவன் யாரு? இந்திரன் தான். எனவே இந்த இந்திர ஏகாதசியை வழிபட்டாலும் அல்லது இன்றிலிருந்தே பெருமாள் பெயரை சொன்னாலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புரட்டாசியோடைய ஒரு மகிமையை நாரதர் ஒரு கதையிலே சொல்கிறார்.
ம்.
குபேரன் என்று சொல்லக்கூடிய யக்ஷராஜன், அவனுடைய மனைவி பேர் கௌபேரி அப்படின்னு பேரு அவளுக்கு. அவர்கள் மடியிலே இருக்கக்கூடிய கீரியின் பேர் நக்குலன்னு பேரு. அந்த நக்குலன்ற கீரி தான் நமக்கு வாழ்க்கையில நகை சேரணும் அப்படின்னா புன்னகை மட்டுமே போராது, புன்னகையும் கட்டாயம் வாழ்க்கையிலே தேவை. இது பொருளாதாரத்திலே உயர வேண்டும். அப்ப அந்த நக்குலன் அப்படின்ற ஒரு கீரி கேட்டுச்சான் குபேரன் கிட்ட, ஐயா எங்களுக்கு எப்படிப்பா பொருளாதாரத்துல மக்களுக்கு எப்பெல்லாம் நான் உதவணும் அப்படின்னு. ஏன்னா அந்த கீரி வந்து மக்களுக்கு செல்வத்தை தருமா. இப்பவுமே கிராமங்கள்ல நம் கண் எதிரில் கீரி சென்றால் பணம் வரும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை உண்டு.
ஓ, கீரிய பார்த்தா அவங்களுக்கு வந்து செல்வம் சேரும்.
பணம் வரும் அப்படின்னு அது ஒரு மதிக்க வேண்டிய பிராணின்னு.
ம்.
அதனாலதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமங்கள்ல இந்த கதைகள்ல ஒரு விஷயமும் இருக்கு. கீரி, பாம்பு போன்றவையெல்லாம் இறைவன் பூமிக்கு தந்த ஒரு வரப்பிரசாதங்கள். அவற்றுக்கு எந்த விதத்திலும் நாம் தீங்கே செய்துவிடக்கூடாது, நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். அப்போ அது போன்ற ஒரு விலங்குகளை பார்த்தால் கூட நம்ம வனவிலங்கு அதிகாரிகளிடம் தெரிவித்து விட வேண்டும். அவற்றை பத்திரமாக அவர்கள் எடுத்து சென்று விடுவார்கள். சிலரெல்லாம் தெரியாம அதை தாக்க கூடாது முக்கியமா, ஏன்னா அவையெல்லாம் பெருமாளின் அருள் பெற்ற பிராணிகள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அப்போ இந்த கீரின்னு சொல்றோம் இல்லையா, அதை கேட்டுதான் குபேரன் கிட்ட எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு நன்மை ஏற்படும்னு சொன்னபொழுது குபேரன் சொன்னானா, என் மகனது சாபத்தை தீர்த்தவர் கிருஷ்ணர்.
ம். ம்.
கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணார்னா, குபேரனுக்கு ரெண்டு பசங்க, ஒத்தம் பேர் மணிகிரீவன்னு பேரு, இன்னொருத்தனுக்கு நலகுபேரன்னு பேரு.
ம்.
இருவரும் தவறு செய்த பொழுது அவர்கள் இரண்டு மருத மரமாக பிறந்த பொழுது நம்ம கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, மருத மரத்திலே ஒரு உரலை கட்டிவிட்டார்கள். அந்த உரல் என்பது அவிட்ட நட்சத்திரத்தை குறிக்கும். அங்கதான் செவ்வாய் என்று சொல்லக்கூடியது அவிட்ட நட்சத்திரத்திலே உயர்வு அடையும். அப்பொழுது மருத மரம் என்பது சுவாதியை குறிக்கும். அதாவது துலாம் ராசியில இருக்கக்கூடியது அந்த சுவாதி நட்சத்திரம். கர்மா என்ற சனீஸ்வரர் அதிகப்படுவார். அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணார், ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய கிருஷ்ணர் அதை அந்த உரலை இழுக்க ஒருவன் கடுமையான முயற்சி செய்ய அந்த ரெண்டு கர்மாவும் சரியாகிவிட்டது. மரம் விழுந்தன, அவர்கள் இருவரும் தெய்வ பதவியை அடைந்தனர். அப்ப குபேரன் வந்து கேட்கிறான், என் பசங்களுக்கு இப்படி நல்லது பண்ணிட்டீங்களே கிருஷ்ணரே, நான் இதற்கு ஒரு கைமாறு செய்யணும் அப்படின்னும் போது கிருஷ்ணர் சொன்னார், யார் ஒருவர் புரட்டாசி மாசத்திலே என்னையும் என் மனைவி ருக்மணியையும் மனதார வழிபட்டு துளசி மாலை சமர்ப்பிக்கிறார்களோ, பெரிய வழிபாடு கூட இல்லைனாலும் பரவாயில்ல, யார் ஒருவர் இந்த புரட்டாசியிலே ஒரு சிறு துளசியாவது பெருமாளுக்கு சமர்ப்பித்து பெருமாளே அப்படின்னு என்னை நம்பிட்டானோ அவன் வீட்டில செல்வ வளம் பெருக வேண்டும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை நமக்காக கிருஷ்ண பரமாத்மா வாங்கி வைத்துள்ளார்.
ம். ம்.
எனவே
இப்ப இந்த புரட்டாசி சொல்றோம்ல சார், அனைத்து மாதங்களுமே இருக்கு. ஆனா ஏன் அவ்வளவு புண்ணிய மாதம் புரட்டாசின்னு சொல்றாங்க பெருமாளுக்கு? இப்ப புரட்டாசி மாதத்துல துளசி மாலை போட்டா ஏன் அவ்வளவு விசேஷம்?
புரட்டாசி மாதத்திலே மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு? ஏன் என்று சொன்னால், சூரியன் இதை ஒரு விவசாயத்திற்காக நாம் ஏன் இந்த மாசங்கள்லாம் தோன்றிச்சே அப்படின்னு பார்க்கணும்.
ம், ம்.
இந்த மாதங்களை எல்லாம் கணக்கிடும் போது சித்திரை தான் முதல் மாசம், கரெக்டுங்களா?
ம், ம், ம்.
ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா ஒன்பது மாதங்கள் ஒன்பது நாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலபுருஷ தத்துவத்துல மேஷம்தான் முதல் வீடு.
ம்.
அப்போ அங்க ஒரு குழந்தை மேஷத்திலே பிறக்கிறதுன்னா ரிவர்ஸ் ஒர்க்கிங் பண்ணீங்கன்னா கடகம் என்பது முதல் மாதமாக இருக்கும், ஒரு தாய் தந்தை ஒரு குழந்தை உற்பத்தியாக. இரண்டாவது மாதம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே சூரியன் என்ற ஆத்மா உருவாகி இருக்கும்.
மூன்றாவது மாதம் என்று அப்படி ரிவர்ஸ் ஒர்க்கிங்ல வந்தீங்கன்னா இந்த புரட்டாசியில் என்ன இருக்கும் அப்படின்னா புதனின் காரகத்துவம் என்று சொல்லக்கூடியவை அந்த உடலிலே ஏற்பட துவங்கியிருக்கும்.
ம், ம்.
அந்த மூன்றாவது மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசியிலே ஒரு தாய் என்னவற்றை நினைக்கிறாளோ அது அந்த குழந்தையின் எண்ணங்களில் ஒரு பதிவாக ஏற்றுவிடும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது.
ஓ.
நீங்க என்ன பண்ணணும், சித்திரையிலேருந்து ஒன் டூ த்ரீன்னு ரிவர்ஸ் ஆர்டர்ல ஒர்க் பண்ணணும். அப்போ புரட்டாசியில ஒரு தாய் இறைவனை நினைக்கிறாள் என்று சொன்னால் அது அந்த குழந்தையின் வருங்காலம் முழுவதுமே ஒரு எண்ணப்பதிவாக திடமாக அமர்ந்துவிடும். அப்ப சரி, ஏன்டா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு அந்த காலத்துல சொன்னாங்கன்னா, அந்த காலத்துல இது ஒரு விவசாயம் சார்ந்த சமுதாயமா தான் இருந்திருக்கும். கன்னிராசி என்பது நிறத்த பச்சை அப்படின்னா அப்ப என்னன்னா, முதலிலே எடுத்துக்கொண்டோம் என்றால் நமது ஆடி மாசம் மழை பெய்யும், கடகராசி நீர் ராசினா.
ம்.
அதற்கு அடுத்த மாதம் நாம் சிம்மத்திலே சூரியன் ஒளியுடன் இருந்திருக்கோம். மூணாவது புரட்டாசியில என்ன நடந்திருக்கும்னா அப்பதான் பசுந்தளிராக செடிகள் முளைக்க துவங்கி இருந்திருக்கும். எல்லாரும் என்வி சாப்பிட்டு வேலை செய்யாம விட்டுட்டாங்கன்னா அப்படியும் இருந்திருக்கலாம்.
ம்.
ஒரு காலத்துல என்னன்னா விவசாயம் சார்ந்த ஒரு சமுதாயமா தான் இருந்திருக்கும். அதனால்தான் அந்த ஆதித்யன் பேர் என்ன, விவஸ்வான் ஆதித்யன், விவசாய ஆதித்யன்னு பேர் ஒண்ணு. ரெண்டாவது தட்பவெட்ப நிலை காரணமாக இருந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வரப்போறது மழை சீசன், இவங்க உடலை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இருந்திருக்கலாம். ஆன்மீக காரணம் என்று சொன்னால் அதிகம் உணவு உண்டு விட்டால் வேலை செய்ய முடியாதுன்னா அந்த காலத்துல சொன்னேன்லே, இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளரல அப்போ, எனவே அது போன்ற காரணங்களால் தான் சொல்லியிருப்பார்கள்.
ம்.
எனவே இதனால் நான்வெஜ் சாப்பிடாம மாமிசம் உணவு கூடாதுன்னா சொல்லக்கூடாது. சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஏன்னா வெளிநாட்டுலலாம் இருக்கீங்க, உணவிற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு படுத்தவே தேவை கிடையாது. உங்களுக்கு அது உகந்தது என்று தோன்றினால் சாப்பிடலாம். இதற்கு ஒரு கதை ஒன்று இருக்கு மகாபாரதத்துல. என்னன்னு சொன்னா, சிபி சக்கரவர்த்தின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அப்போ சிபி சக்கரவர்த்தி என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு பருந்து, ஒரு வல்லூறு வருகிறது, ஒரு புறாவை சாப்பிடுவேன் என்கிறது.
ம். ம்.
சிபி சக்கரவர்த்தி தன் கால் தொடையின் சதையை தந்து விடுகிறேன் என்கிறார். இதெல்லாம் முடிந்த பிறகு அந்த மகாபாரதத்துல தான் இந்த கதை வருது. அப்பொழுது கேட்கிறார்கள், இந்த கதையிலே ஹீரோ யார், வில்லன் யார், தியாகி யார் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப சிபி சக்கரவர்த்தி சொன்னார், இதை நீங்க எடுத்து இப்படி எடுத்து பாருங்களேன், நான் காட்டை அழித்து நாட்டை உருவாக்கினேன். இல்லைன்னா அந்த பருந்துக்கு அதோட உணவு கிடைச்சிருக்கும், புறாவுக்கு ஒதுங்கி பருந்து ஒளியறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருந்திருக்கும்.
ம்.
அப்போ நான் சதையை தந்தேன். இப்போ இதுல வந்து நீங்க உணவு பழக்க வழக்கத்துல இது ரைட்டு ராங்குன்னு எதுவும் சொல்லக்கூடாது, இது சரி இது தவறுன்னு எப்படி சொல்ல முடியும் என்று இதில் இந்த கதையிலே யாரும் வில்லனும் கிடையாது, ஹீரோவும் கிடையாது, இது இந்த சூழல் தான் அப்படின்னார். இப்போ உணவிலும் அதே தான், யாரும் வந்து சரியோ தவறோ கிடையாது. உங்களுக்கு பிடித்த உணவை உண்ணுங்கள், தேவையான அளவு உண்ணுங்கள், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஸோ பசங்கள்லாம் வந்துட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல, புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
நான் அப்படிலாம் தேவை கிடையாதுன்றதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து.
ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டில் என் குருநாதர் சொல்வார், ஆன்மீகத்திற்கும் உணவிற்கும் தொடர்பு படுத்த கூடாது, அவரவர் விருப்பப்படி அவரவர் உணவு இருக்கலாம் என்பார். எனவே உங்களுக்கு பிடித்தமான உணவை உண்ணுங்கள். சனிக்கிழமைகளில் ஓரளவு முடிந்தால் பெருமாள் ஆலயம் சென்று வாருங்கள். அவ்வாறு இயலவில்லை என்று சொன்னால் வள்ளல் பெருமான் பாடிய பாடல்கள் உண்டு. அதாவது காராய வண்ண மணிவண்ண கண்ண கனசங்கு சக்கரதரணீ சீராய தூய மலர்வாயனேய ஸ்ரீராம ராமயனவே தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நம ஓம் நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே. இதில் தசாவதார பாடல்களும் வந்துவிடும்.
ம்.
அது என்ன பெருமாளோட வடிவம் அப்படின்னு பார்த்தால் எல்லாருமே நினைக்கிறீங்க
ஸோ இந்த பாட்டை வந்துட்டு சனிக்கிழமையில முடிஞ்சதுன்னா கேட்கலாம், பாட முடியலனாலும் கேட்கலாம் காதுல.
கேட்கலாம். ஏன்னா இதுல பா கேட்டுக்கலாம். ஏன்னா எல்லாராலையும் பாடிட்டு இருக்க முடியாது, கேட்டுக்கலாம்.
ம். சார், எவ்வளவோ மாதங்கள் இருக்கு, ஆனா புரட்டாசி ஏன் பெருமாளுக்கு மிகவும் விசேஷம்?
புரட்டாசி மாசம் ஏன் பெருமாளுக்கு மிக மிக உகந்தது அப்படின்னு பார்க்கணும். அப்போ எடுத்த உடனே நம்ம கன்னிராசிக்கு பக்கத்துல என்ன இருக்கு? சிம்ம ராசி என்று சொல்லக்கூடியது இருக்கிறது. சிம்ம ராசி என்று சொன்னால் சூரியன், சூரியன் என்று சொன்னால் சிவத்தை தொடர்பு படுத்துவது. அந்த சூரியன் என்று சொல்லக்கூடியது நம் ஆத்மாவை குறிக்கக்கூடியது. அந்த சூரியனுக்கு அருகாமையிலே இரண்டு கிரகங்கள் இருக்கிறது. சூரியன் என்பது ஒரு நட்சத்திரம். அந்த இரண்டு கிரகங்கள் என்று சொன்னால் இரண்டாவதாக வரக்கூடியது புதன். புதன் என்று சொன்னாலே அளவில் சிறியதாக இருந்தாலும் அந்த புதன் என்பது நம் உடம்பிலே நரம்பை குறிப்பிடுகிறது, பொருளாதாரத்திலே குறிப்பிடுகிறது, நாம் பேசக்கூடிய தன்மையை குறிப்பிடுகிறது. இரண்டாவதாக அப்ப புதனை யாரோட தொடர்பு படுத்துறோம்? நாம பெருமாளோட தொடர்பு படுத்துறோம். அதற்கும் அடுத்ததாக வருகிறோம் துலாம் என்ற ஒரு ராசி. இந்த துலாம் என்ன அப்படின்னா சுக்கிரன், மகாலட்சுமி, அதாவது நமக்கு தேவையான ஓரளவு அடிப்படை பொருளாதாரங்கள். எடுத்தவுடன் ஒரு குழந்தையின் ஆன்மா உருவானதும் அதற்கு நாடி நரம்பு என்று சொல்லக்கூடிய வகையிலே புதன் உருவாகி அதற்கு பிறகு மகாலட்சுமி என்ற பொருளாதாரமும் தேவைப்படுகிறது. உடல்ல இப்போ உலகத்துல பார்த்தீங்கன்னா சூரியனை ஒட்டியே தான் புதனும் சுக்கிரனும் வானத்திலே சுற்றி கொண்டே இருக்கும்.
ம்.
அப்பொழுது இந்த புதனுடைய சுற்றுதல் என்பது சூரியனுக்கு வெகு அருகாமையிலே இருப்பதினால்தான் வாழ்க்கை என்ற ஒரு மாயையிலே நமக்கு வாழ அந்த மாயவனின் அருள் தேவைப்படுகிறது. அப்போ இன்னொரு நிலையிலே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் சந்திரனுக்கும் நம் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த டயாமெட்ரிக்கல் இதெல்லாம் சொன்னாங்கன்னா ஒரு நூத்தி எட்டு முறை அப்படின்னு டிஃபரன்ஸ் சொல்லுவாங்க. அப்போ இந்த புரட்டாசியிலே அந்த புதனின் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய விவசாய பணிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். எனவே மக்களுக்கு அப்பொழுது துளிர்த்து கொண்டிருக்கக்கூடிய பச்சை மால் மணிபோல் மேனி அச்சுதா அமரர் ஏரே என்று சொல்லக்கூடிய நிலையிலே துளிர்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். மற்ற மாதங்கள்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது துலாத்துல வரும். புரட்டாசி முடிஞ்சதும் அடுத்த மாதம் வரும். எனினும் அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வர்த்தகம் நடைபெற்று கொண்டிருக்கும். இறைவனது வழிபாட்டிற்கான நேரம் என்பது மிக மிக குறைவாக இருக்கும். இப்ப இந்த புரட்டாசி மாசத்திலே பார்த்தீங்கன்னா அடுத்தது நவராத்திரியும் வந்துவிடும். எப்பொழுது பெருமாளை நாம் நினைக்க துவங்குகிறோமோ, what you see is what you get என்பார்கள். அதுபோல இது போன்ற ஓய்வு நேரத்திலே பெருமாளின் வடிவத்தை உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது இனி வரக்கூடிய அந்த காலகட்டமானது சூரியன் வந்து இந்த உத்தராயணம் தட்சிணாயனம்னால நகரத் துவங்குவார் இல்லையா, ஒரு பெரும் பொருளாதார முன்னேற்றத்தை துவக்குவதற்காக இது ஒரு செயலாகவே அமையும். சொல்லுங்க.
இப்போ பெருமாள் வந்துட்டு பார்த்தோம்னா சார், நெற்றியில் நாமம், கையில சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் இந்த பாம்பின் மேல வந்துட்டு படுக்கை படுத்திருப்பாரு. ஸோ அதை பத்தின ஒரு டீட்டெயில்டு.